ோர்த்து குழித்து அல்ல மழைஹனியல்ல நானும் இங்கோதில்ல அல்ல இப்ப நானும் ஆரோதில் பலசீத உடுக்க கடைவனும் நானும் பாரதே நனசில் காணதே நிறே நூரில் நஷ்டக்கேன மொதமொதலூமி கிழித மழகனியூ நீன பூமிய தும்பிசித இப்பன பிரீதி ஹேகே என்று நான் கண்டில் க்ஷண கூடவும் அம்மன ரீதி நின்னீத்தூ அந்த மனசெல்லியாக தாயிக அந்த பிரீத்திய நன் கத்திய சுள் எடுத்திய ஏக்கேடுகி மொதமொதலு பூமி கீழ மழைஹனியூ நீ ந கனசே நோரீ நக்து குடித்து அல்ல மழைஹனி அல்ல நானும் இங்கோதில்ல அல்ல இப்ப நானும் ஆரோதில்சல உடுக்க கணையா

ತಕಿ ತಂಪುಗಳಿಗೆ, ನನ್ನ ಹೋಲಿಕೆ ಮಾಡುವೆ ಸುಂದರಗಳಿಗೆ ಮಾಡೋಲಿಕೆ ಆಗ ಒಪ್ಪಿಗೆ ನಾನು ನೀಡುವೆ ಮೊದ ಮೊದಲು ಭೂಮಿಗಿಳಿದ ಮಳೆ ಹನಿಯೂ ನೀ ಚುಂಬಿಸಿದ ಇಬ್ಬನಿಯೂ ನೀನಾ ಬಾರದೆ ನನ್ನ கனசல்ல காணது நல்லையோயூரே நவ் குழித்து அல்ல மழைஹனியல்ல நானும் இங்கோதில் அல்ல இப்ப நானும் பாரோதில்லுசீதாத உடுக்கக்களே இவனும் நானும் பாரதே నిన్న కనసాన్ని ని కానిదే నిన్న ఎదురు ని నిట్టనే నన్న ఊరని నన్నస్తేకినా